जय श्रीराम. श्रीमद् रामायणपारायणमहं करिष्ये. तदङ्कं श्रीमद् रामायणग्रन्थोपरि श्रीसीतालक्ष्मणभरतशत्रुघ्न हनुमत्समेत श्रीरामचन्द्रप्रभोः पूजां करिष्ये.
sarkkam பத்து. மந்தோதரியை காணல். ஆரம்ப ஸ்லோகம். தத்ர திவ்யோபமம் முக்கியம் ஸ்பாடிகம் ரத்னபூஷிதம் அவேக்ஷ்மானோ ஹனுமான் ததர்ச சயனாசனம். கதை. அவ்விடத்தில் ஸ்படிகத்தால் செய்யப்பட்டு ரத்தினங்கள் இழைத்து தேவேந்திரனுடைய சயனம் போன்ற ஓர் மஞ்சத்தை கண்டார். அதற்கு நான்கு புறத்திலும் தந்தத்தாலும் தங்கத்தாலும் அலங்கரிக்கப்பட்ட கால்களுடன் வைடூரியங்கள் பதித்து விலையற்ற விரிப்புகளால் மூடப்பட்ட அநேக ஆசனங்கள் போடப்பட்டிருந்தன. உட்கா அமருங்க அமர்ற ஆசனங்கள் கூட தங்கத்தாலும் தந்தத்தாலும் செஞ்ச கால்களோடு இருக்குது அவருடைய அரண்மனையில். அங்கே ஒரு பக்கத்தில் முத்துஹாரங்களாலும் ரத்ன மாலைகளாலும் அலங்கரிக்கப்பட்டு பூர்ணச்சந்திரனைப் போல் வெண்மையான ஒரு குடையை கண்டார். உருக்கியோடு விடப்பட்ட ஆயிரத்தெட்டு மாற்று அபரஞ்சி தங்கத்தால் செய்யப்பட்ட அந்த மஞ்சம் சூரியனைப் போல் ஜொலித்தது. அசோகம் முதலிய மாலைகள் கட்டி தொங்கவிடப்பட்டிருந்தன. மெல்லிய ரோமங்களை உடைய ஆடு முதலிய மிருகங்களின் தோள்களும் விலையுயர்ந்த சால்வைகளும் விரு விரிப்புகளும் பஞ்சனை மெத்தைகளும் பரப்பப்பட்டிருந்தன. நானா வர்ணமுள்ள புஷ்பங்கள் வாரி இறைக்கப்பட்டிருந்தன. குங்குமம், கஸ்தூரி, ஜவ்வாது, புனுகு, அத்தர், அகில், சந்தனக்கட்டை முதலிய வாசனை திரவியங்களின் பரிமளம் நிறைந்திருந்தது. வெண் சாமரங்களை கையிலேந்தி வீசிக்கொண்டிருக்கும் பெண் பிரதிமைகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதில் மழைக்காலத்தில் நீருண்ட மேகம் போல் கருத்த தேகத்துடனும் யானை துதிக்கைகளைப் போல் பருத்து நீண்டு உருண்ட கைகளுடனும் நெருப்பு பொறி போல் சிவந்த நேத்திரங்களுடனும் சூரியனைப் போல் ஜுவலிக்கிற குண்டலங்களால் விளங்கும் முகத்துடனும் பிரதாப லங்கேஸ்வரன் நித்திரை செய்து கொண்டிருந்தான். அதாவது அந்த லங்கேஸ்வரன் அமரக்கூடிய அந்த ஆசனம், அந்த நாற்காலி, அப்புறம் அதை சுற்றி இருக்கிற இடம்லாம் எப்படிப்பட்ட ஒரு பரிமளத்தோடு வீசிட்டு இருந்தது, அதில் எப்படிப்பட்ட ஒரு லங்கேஸ்வரன் எந்த மாதிரியாக உறங்கியிருக்காரு அப்படின்ற வர்ணனை இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு, அவன் தரித்த ஒப்பற்ற பீதாம்பரம் கருத்த மேகங்களுக்கு நடுவில் பாயும் மின்னற்கொடி போல் பிரகாசித்தது. மார்பிலும் கைகளிலும் பூசப்பட்ட உத்தமமான சிவப்பு சந்தனம் சந்தியா காலத்தில் மின்னற்கொடிகளுடன் விளங்கும் சிவந்த மேகம் போல் காணப்பட்டது.
சிரேஷ்டமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தான். இஷ்டமான ரூபத்தை எடுக்கக்கூடியவன் ஆனதால் தன் பத்தினிகள் கண்டு மோகிக்கும்படி மன்மதனைப் போல் ரூபம் தரித்திருந்தான். ராத்திரியில் நெடுநேரம் கிரீடித்ததாலும் மதுபானத்தாலும் களைத்து அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். ராட்சச ஸ்திரீகளுக்கு பிரிய நாயகனாயும் ராட்சசர்களுக்கு சகல சேமங்களையும் கொடுப்பவனாயிருக்கும் ராவணனை பார்த்து, மரங்கள், புதர்கள், காடுகள் நிறைந்த மந்திர பர்வதம் அசைவற்று நித்திரை செய்கிறதோ என்று மாருதி நினைத்தார். இப்படி சூரியனைப் போலும் அக்னியைப் போலும் பிரகாசிக்கும் அந்த மஞ்சத்தில் மகா சர்ப்பத்தை போல் பெருமூச்சு விட்டுக்கொண்டு நித்திரை செய்யும் ராவணனை பார்த்து, ராம பத்தினியை தேடி வந்த நான் அவளை பார்ப்பதற்கு முன் அவளை அபகரித்த மகா பாபியை பார்க்கும்படி நேரிட்டதே என்று துக்கமடைந்தார். பயம் கொண்டவன் பிசாசம் முதலிய துஷ்ட ஜந்துக்களுக்கெதிரில் நிற்க முடியாமல் ஒதுங்குவது போல் இந்த மகா பாபியின் சமீபத்தில் இருப்பது தகாது என்று சற்று பின்வாங்கினார். பிறகு படிக்கட்டுகளின் வழியாய் வேறொரு பக்கத்திலுள்ள ஒரு மேடையின் மேலேறி அந்த ராட்சசேஸ்வரனை உற்று பார்த்தார். யானை துதிக்கைகளைப் போன்ற புஜங்களுடனும் பரிமளம் வீசுகிற சந்தன பூச்சுக்களுடனும் விளங்கும் அந்த தசமுகன் படுத்திருக்கும் மஞ்சமானது மத ஜலத்தை பெருக்கிவிட்டு கொண்டிருக்கும் யானையுடன் கூடின மலையருவி போல் தோன்றிற்று. அவனுடைய புஜங்கள் முழங்கால் வரையில் நீண்டு தெய்வலோகத்தில் நாட்டிய இந்திர துவஜங்கள் போல் விளங்கின. உருக்கியடித்த இருப்புலக்கைகள் போல் கடினமாய் யானைகளின் துதிக்கைகளைப் போல் அடிபெருத்து வர வர சிறுத்திருந்தன. ஒன்றிற்கொன்று பேதமில்லாமல் மகா பலம் உள்ளவைகளாய் கெட்டியாய் பொருத்தப்பட்ட இடைவெளிகளுடன் உத்தம லட்சணங்கள் அமைந்த நகங்களாலும் கட்டை விரல்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. விலையற்ற மோதிரங்கள் அணிந்த விரல்களுடன் இரண்டைந்து தலை மகா நாகங்கள் படுத்திருப்பது போல் காணப்பட்டன. தங்கத் தோள்வளைகள் அணிந்த புஜங்களில் இந்திரனுடன் யுத்தம் செய்யும் காலத்தில் ஐராவதத்தின் தந்தங்களாலும் விஷ்ணுவுடன் யுத்தம் செய்யும் காலத்தில் சக்கராயுதத்தாலும் உண்டான காயங்களின் வடுக்கள் கருத்த ஆகாசத்தில் சந்திரர்களைப் போல் பிரகாசித்தன. முயலின் இரத்தத்தைப் போல் சிவந்து சிரேஷ்டமான பரிமளமும் மிகுந்து குளிர்ச்சியும் உள்ள சந்தனத்தால் நன்றாய் பூசப்பட்டு விசித்திரமாக அலங்கரிக்கப்பட்டிருந்தன. நேர்த்தியான கந்தங்களால் வாசனை ஏறினவை. உத்தம ஸ்திரீகளால் பீடிக்கப்பட்டவை. யக்ஷர், பன்னகர், கந்தர்வர், தேவர், அசுரர் முதலியவர்களை கதற அடித்தவை. மிருகங்களையும் பட்சிகளையும் தின்று மயங்கி கோபத்தால் சீறிக்கொண்டு மந்திரகிரியின் நடுவில் தூங்கும் மலைப்பாம்புகளைப் போல் அந்த புஜங்கள் படுக்கையில் கிடப்பதை கண்டார்.
பர்வதத்தை போன்ற சரீரத்தையுடைய ராவணனுக்கு உத்தம லட்சணங்கள் பொருந்திய இரண்டு புஜங்களும் மந்திரகிரியின் இரண்டு சிகரங்களைப் போல் விளங்கின. அவனுடைய மூச்சுக்காற்று மாங்கனி, புன்னை, மகிழம்பூ முதலியவைகளிலிருந்து இறங்கின மதுவின் வாசனையாலும் சட்ரசங்களுடன் புஜித்த அன்னத்தின் வாசனையாலும் சிரேஷ்டமான பானங்களின் வாசனையாலும் அந்த சயன கிரகம் முழுவதையும் மணக்கும்படி செய்தது. அவன் வெளிவிடுற மூச்சுக்காற்று கூட இந்த அளவுக்கு ஒப்பிடக்கூடிய ஒரு பரிமளமாக அந்த இடத்த மணக்கும்படி செய்கிறது அப்படின்றத அந்த மூச்சுக்காற்றை கூட இவ்வளோ அழகாக வர்ணிக்கிறாரு நம்ம ஹனுமார். நவரத்தினங்களாலும் முத்துக்களாலும் அலங்கரிக்கப்பட்ட தங்க கிரீடம் கொஞ்சம் நழுவி இருந்தது. குண்டலங்களுடைய காந்தி முகம் எங்கும் பரவியது. பருத்து நீண்டு அகன்ற மார்பில் சிவந்த சந்தனம் பூசப்பட்டிருந்தது. ஹாரங்கள் ஜுவலித்தன. சிரேஷ்டமான பட்டு உத்தரியங்கள் கொஞ்சம் நழுவி இருந்தன. இடுப்பில் பீதாம்பரத்தை தரித்திருந்தான். சிவந்த கண்களுடனும் உளுந்து மலையை போன்ற தேகத்துடனும் மகா சர்ப்பத்தை போல் மூச்சு விட்டு கொண்டு கங்கா பிரவாகத்தின் மத்தியில் அயர்ந்து தூங்கும் மத யானையைப் போல் தோன்றினான். நான்கு பக்கங்களிலும் உள்ள தங்க ஸ்தம்பங்களில் ஏற்றிய தீபகாந்தியால் சகல திக்குகளும் பிரகாசித்தன. ஆகையால் சகல பாகங்களையும் நன்றாக தெரியச் செய்யும் மின்னற்கொடிகள் பாயும் மேகத்தைப் போல் மகா சரீரத்தை உடைய ராவணனையும் அவனிடத்தில் பரம பிரீத்தி வைத்த ஸ்திரீகள் அவனுடைய பாதத்தடியில் தூங்குவதையும் ஹனுமார் கண்டார். பூர்ணச்சந்திரனுக்கு சமமான காந்தி பொருந்திய முகங்களுடன் அழகிய குண்டலங்களாலும் வாடாத மாலைகளாலும் அலங்கரிக்கப்பட்ட அநேக ஸ்திரீகளை கண்டார். சிலர் நாட்டியத்தாலும் வாத்தியங்களாலும் ராவணனை சந்தோஷப்படுத்தி அவனால் சிரேஷ்டமான ஆபரணங்களை வெகுமதியாக கொடுக்கப்பட்டு அவனுடைய புஜங்களிலும் மடியிலும் கொஞ்சி விளையாடி அப்படியே தூங்கிவிட்டார்கள். சிலர் வஜ்ர வைடூரியங்களால் இழைக்கப்பட்ட தோள்வளைகள் அணிந்த புஜங்களையே தலையணையாய் வைத்து தூங்கினதால் தோள்வளைகளும் காதில் தரித்த குண்டலங்களும் கலந்து பிரகாசித்தன. சந்திரனையொத்த முகங்களாலும் நட்சத்திரங்களைப் போன்ற குண்டலங்களாலும் அந்த விமானம் ஆகாசத்தைப் போல் விளங்கிற்று. யவன கொழுப்பால் ராவணனுடன் வெகு நேரம் கிரீடித்து களைத்து அவர்கள் இருந்தவிடத்திலேயே தூங்கிவிட்டார்கள். ஒரு சுந்தரி பரத சாஸ்திரத்தில் மிகவும் திறமையுள்ளவள். நர்த்தனத்தாலும் அபிநயத்தாலும் ராவணனை சந்தோஷப்படுத்தி அயர்ந்து தூங்குகையிலும் அவயவங்களை நாட்டிய லட்சணங்களுக்கு இசைந்தபடியே வைத்து கொண்டு தூங்கிவிட்டாள். ஒரு பெண்மணி அற்புதமாய் வீணை வாசித்து ராவணனை மகிழச் செய்து அந்த வீணையை அணைத்து கொண்டே தூங்குகையில் புஷ்பங்களாலும் இலைகளாலும் விளங்கும் தாமரை கொடி நதி பிரவாகத்தில் அடித்து கொண்டு போகப்படும் பொழுது அகஸ்மாத்தமாய் சந்தித்த ஒரு ஓடத்தை பற்றி கொண்டு நிற்பது போல் தோன்றினாள். கை குழந்தையை மிக்க பிரேமையுடன் இடுப்பில் வைத்து கொண்டிருப்பவளைப் போல் ஒருத்தி மட்டுகம் என்ற வாத்தியத்தை அணைத்து கொண்டே தூங்கிவிட்டாள்.
நெடுநாளாக காணாத நாயகனை சேர்ந்து ஆசையுடன் அணைவது போல் ஒருத்தி படகம் என்ற வாத்தியத்தை அணைத்து கொண்டே நித்திரை செய்தாள். தன் பிரிய நாயகனை அணைவதற்கு சமயம் நேராமல் தவித்து கொண்டிருந்த காமினி அகஸ்மாத்தமாய் நாதனை ஏகாந்தத்தில் சந்தித்து ஆசை மீறி இறுகத் தழுவுவது போல் ஒருத்தி புல்லாங்குழலை இறுகத் தழுவிக்கொண்டே உறங்கினாள். நாயகனுடன் ஸ்வேச்சையாய் படுத்திருக்கும் கமலாட்சியைப் போல் நாட்டியத்தில் தேர்ந்தவளும் மிருதுபாக்ஷினியுமான ஒரு ஸ்திரீ ரத்னம் விபஞ்சியை அணைத்து கொண்டே தூங்கினாள். ஒருத்தி மதத்தால் கண்கள் சுழல பருத்து மிருதுவாய் தங்கக் கொடி போன்ற அவயவங்களால் மிருதங்கத்தை ஆலிங்கனம் செய்து கொண்டே தூங்கிவிட்டாள். சிறுத்த இடையுள்ள ஒருத்தி மதுபானத்தால் களைத்து பணவத்தை புஜங்களுக்கும் விலாவிற்கும் நடுவில் அணைத்து கொண்டே தூங்கினாள். ஒருத்தி ஒரு டிண்டிமத்தை மார்பிலும் வேறொரு டிண்டிமத்தை புஜத்திலும் அணைத்து கொண்டு தூங்கும் பொழுது பிரிய நாயகனை மார்புடன் ஆலிங்கனம் செய்து கொண்டு குழந்தையையும் கட்டியணைப்பவளைப் போல் தோன்றினாள். ஒருத்தி ஆடம்பரத்தை புஜங்களால் இறுகத் தழுவிக்கொண்டே தூங்கிவிட்டாள். ஒருத்தி கலசத்தை கவிழ்த்து தலையணையாய் வைத்து கொண்டு தூங்குகையில் அதில் மிகுந்திருந்த குங்குமம் சந்தனம் கலந்த ஜலம் அவளுடைய தேகத்தில் பெருக கோடை காலத்தில் வாடாமல் இருப்பதற்காக ஜலம் தெளித்து வைக்கப்பட்ட புஷ்பமாலையைப் போல் காணப்பட்டாள். ஒருத்தி தூக்கம் தாங்க முடியாமல் தங்க கலசங்களைப் போன்ற ஸ்தனங்களை கைகளால் மறைத்து கொண்டே தூங்கிவிட்டாள். ஒருத்தி மதத்தால் மெய்மறந்து தன் சமீபத்தில் படுத்திருந்த சகியை நாயகன் என்றெண்ணி இறுகத் தழுவிக்கொண்டே தூங்கினாள். காமினிகள் நாயகர்களை இறுகத் தழுவுவது போல் உத்தம ஸ்திரீகள் அநேகர் விசித்திரமான வாத்தியங்களை புஜங்களாலும் ஸ்தனங்களாலும் அணைத்து கொண்டே தூங்கினார்கள். அவர்களை பார்த்து கொண்டு போகையில் ஹனுமான் ஓரிடத்தில் தனியாய் திவ்ய அலங்காரங்களுடன் ஒரு சயனத்தையும் அதில் அழகே உருவெடுத்து வந்தது போலிருக்கும் ஒரு ஸ்திரீ நித்திரை செய்வதையும் கண்டார். ஸோ அந்த அர அரண்மனையில் லங்கேஸ்வரன் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த நாற்காலியில் அவர் எப்படி அமர்ந்திருக்கிறாரு, தூங்குறாரு அப்படின்றதையும், அவர் சுற்றி இருக்கிற ஸ்திரீகள் அவரை அணைச்சு கொண்டு எந்த மாதிரியான விதங்களில் தூங்குறாங்க அப்படின்றதையும் இவ்வளோ நேரம் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு, முத்துக்களாலும் நவமணிகளாலும் இழைக்கப்பட்ட ஆபரணங்களை அணிந்து கொண்டு உருக்கியோட விடப்பட்ட ஆயிரத்தெட்டு மாற்று தங்கத்தை போல் ஜொலிக்கும் தேக காந்தியுடன் தன் தேஜஸாலும் கலைகளாலும் அந்த விமானத்திற்கு ஒரு சிரேஷ்டமான ஆபரணம் போல் விளங்கும் அந்த பெண்மணி மந்தோதரி என்று கீர்த்தி பெற்ற ராவணனுடைய பட்ட மகிஷி. ராவணனுடைய பட்ட மகிஷியுடைய பெயர் மந்தோதரி. அவனுக்கு உயிருக்கு உயிரானவள், அந்த புறத்திற்கே அதிபதி. ஆஞ்சநேயர் அவளுடைய அபூர்வமான ரூபத்தையும் யவனத்தையும் கவனித்து இவள் சீதையாக இருக்கலாம் என்று நினைத்து சந்தோஷம் தாங்காமல் தோள் தட்டி வாலை முத்தமிட்டு ஆனந்தமடைந்தார். குதித்து விளையாடினார், பாடினார், ஆடினார், உலாவினார், ஸ்தம்பங்களில் ஏறி குதித்தார். இப்படி வானரர்களுக்கு சுபாவமான சேஷ்டைகளை எல்லாம் செய்தார். ஸோ அந்த மந்தோதரி வந்து சீதையாக இருக்கலாமோ அப்படின்னு தூரத்திலிருந்து பார்க்கும்போது யோசித்து சந்தோஷம் அடைஞ்சு தன்னுடைய சுபாவத்துக்கு உண்டான எல்லா சேட்டைகளையும் செஞ்சிட்ருக்கிறாரு. அவங்க சீத்தையா இல்லையா அப்படின்றத அடுத்த சர்க்கத்தில் பார்க்கலாம். நிறைவு ஸ்லோகம். ஆஸ்போடயாமாசா சுஷும்ப புஷ்யம் நனந்த ஸ்ரீக்ரீட ஜௌக ஜகாம ஸ்தம்பா நரோஹந்த் நிபபாதா பூமௌ நிதர்ஷயன் ஸ்வாம் பிரக்ருதிம் கபீனாம். sarkkam பத்து முடிந்தது.